இன்றைய தலைப்புச் செய்தி, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் சீமான் டெபாசிட் இழப்பு. இதுதான் இன்னைக்கு தலைப்புச் செய்தியாக எல்லா தொலைக்காட்சியிலையும் ஓடுது. இன்னைக்கு எப்படிலாம் சீமானை இதே தொலைக்காட்சி தான் ப்ரொமோட் பண்ணின்னு இருந்தாங்க. இன்னைக்கு அதே சீமானுக்கு பெரிய பின்னடைவு. இனி வந்து எழுந்திருக்க முடியுமா என்ற அளவில் பெரும் பாதிப்பை சுமந்ததா தொலைக்காட்சி தான் இன்னைக்கு சொல்லுது, சீமான் டெபாசிட் இழப்பு. ஏன் இதை அவங்க டிவியே சொல்லுது தெரியுங்களா? தொலைக்காட்சியே இன்னைக்கு ஏன் சொல்லுதுன்னா, மக்களிடம் முழுமையாக சேர்ந்துக்குது. தொலைஞ்சாண்டா ஒரு கைக்குலியாக வந்தவன், சுய சிந்தனைக்கு இல்லாதவன், அயோக்கியத்தனமாக தந்தை பெரியார் மீது அவதூறை சுமத்தி இங்கே ஒரு கலவரத்தையும் அரசியல் களத்திலிருந்து தந்தை பெரியாரின் சிந்தனைகளை அகற்ற வேண்டும். ஏன்னா இந்த தேர்தல் களத்தை சந்திக்கும் பொழுது ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தல், அந்த ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. எதிர்கட்சியாக அதிமுக, இதற்கு முன்பு ஆட்சி செய்த கட்சியும் கூட, அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் தேர்தல் முறையாக நடக்காது என்பது இது வழக்கமாக ஆளுங்கட்சி எதிர்த்து எதிர்கட்சி சொல்கிற ஒரு போக்கில் அவங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் சொன்னான். இருக்கிற நையா பொய்யா எல்லாம் சேர்ந்து, ஏண்டா நீங்கள் என்ன ஒரு கூட்டணியா, வெவ்வேறு வெளியில் இருக்கவங்க தானே. பிஜேபி எதுக்காக சொல்லுது? தேமுதிக, பாமக, இன்னும் இருக்கிற எல்லா கட்சியும் எல்லாம் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம். இவங்க மட்டும் ஏண்டா உன் யோக்கியதை என்ன? நீ எவ்வளோ ஓட்டு வாங்கின? பத்து பதினைந்து ஆண்டு கால தேர்தலை சந்திக்கிற உனக்கு உன்னோட உயரம் தெரியாதா? எல்லாரும் பின்வாங்கி உனக்கு வாரி கொட்டுவாங்க. நீ அள்ளி எடுத்து பெரியார் மண் கிடையாது, இது பெரியாரே மண் சொல்றதுக்கு நீ வருவ. பத்து சங்கிங்க ஓட்டு போட்டு உன் கதையை முடிச்சாச்சு. பத்து சங்கிங்க ஓட்டு போட்டது தான் மிச்சம். ஏடிஎம்கேக்காரன் முடிவாக முடிவு பண்ணிட்டான், எங்களுக்கு ஜெயலலிதா, அவர் தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆரின் தலைவர் அண்ணா, அண்ணாவின் தலைவர் தந்தை பெரியார், பெரியாரின் சிந்தனை சாதி ஒழிப்பு, அதற்கான அரசியல் போக்கில் அண்ணாவின் அரசியல் நிலைப்பாடு, இவ்வளவுதான். இதுதான் அவன் காட்டிட்டான்ல. இப்போ இப்போ எங்க நீ இப்போ டேய் நல்லா தெரிஞ்சுக்க, புவனகிரியில் ஒரு தடவை எலெக்ஷனில் ஏடிஎம்கேவுக்கு வேட்பு மனுவில் சில சிக்கல் தவறாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நிராகரிக்கப்பட்டது. அவங்க வேட்பு மனுவை ஏற்றுக்கலை. அப்போ சுயேட்சையாக ஒரு வேட்பாளர் இருந்தவரை ஏடிஎம்கே தத்தெடுத்துக்கிச்சு. ஏடிஎம்கேவின் வாக்கு அந்த சுயேட்சை வேட்பாளருக்குன்னு. அந்த சுயேட்சை வேட்பாளர் சின்ன வாழைப்பழம். அன்னைக்கு வாழைப்பழம் தான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் யாராக இருந்தாருன்னா ஏடிஎம்கேவின் கட்டுப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தான் தன் வாழ்நாளை கடத்தினார். இதைத்தான் அம்பேத்கர் கேட்டார், இரட்டை வாக்குரிமை எங்கள் மக்களுக்கு பிரதிநிதித்துவத்தில் நீங்கள் வந்து ரிசர்வ் தொகுதி வைக்கிறதுனால அந்த ரிசர்வ் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்படுபவரை யாரின் சார்பாக தேர்ந்தெடுத்தாரோ அவரின் சார்பாகத்தான் உழைப்பார், வேலை செய்வார். அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பயனளிக்காது. தாழ்த்தப்பட்ட மக்களே தேர்ந்தெடுத்து கொள்ளும். அந்த ஒரு இரட்டை வாக்குரிமை வேணும். அது இருந்தால்தான் தாழ்த்தப்பட்டோருக்கான சரியான விடிவை தரும் என்று சொன்னார். அதே அப்படியே அந்த கேமராவை திருப்பி இந்த பக்கம் பாருங்க. பிஜேபி என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, இருக்கிற எல்லா கட்சியையும் உள்வாங்கி யாரையும் நிறுத்த விடாமல் தடுத்து ஒன்றை முன்னிறுத்துதுன்னா நீ ஏற்படுத்த சிறந்த அடிமை. அதற்கு தான் பிஜேபின்னு தெரியக்கூடாது, ஏடிஎம்கேவும் உள்ளே வரக்கூடாது, யாரும் இல்லாமல் அதில் வந்து நப்பாசை மாதிரி கிடச்சிட்டாதா இன்னும் உனக்காக உழைத்தார்கள், நீ அவர்களுக்கான அடிமை என்பதை மக்கள் சரியான தீர்ப்பை கொடுத்து தமிழ்நாட்டிற்கு நல்ல ஒரு விடிவை தந்திருக்கிறார்கள். நாம் தமிழர் ஒரு கட்சின்னு ஒன்று வச்சுக்கின்னு அது என்ன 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 மக்களிடம் சேர்ந்தார்கள் என்று பார்த்தாக்கா, தமிழ்நாடு அரசியலுக்குள்ள களத்தில் இருந்தவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு போட்டி நிலை தான். பொதுமக்கள் அந்த நிலையே கிடையாது. நாம் தமிழர் கட்சினா பொதுமக்களிடம் எந்த நிலையுமே கிடையாது, எந்த கருத்தியலும் கிடையாது, யார் என்னன்னு தெரியாது. வா எட்டு கோடி வாக்காளர்களுக்கு சீமானுடைய நிலைப்பாடும் சீமானுடைய கட்சியும் தெரியுமானா தெரியவே தெரியாது. அரசியல் நிலைப்பாட்டுக்குள்ள கலந்து இருக்கிற மக்களிடம் ஒரு செய்தி என்னடான்னா, இந்த தமிழ்நாடுக்கு ஒரு தனித்துவமான ஒரு யாராலும் நிறைவேற்ற முடியாததை தமிழ்நாடு மக்கள் அனைவரும் சுகமாக வாழ்வதற்கு சரியான ஒரு ஆளுன்னு விளம்பரப்படுத்தப்பட்டது. யார் யாரையும் அந்த நாட்டில் விளம்பரப்படுத்தி பார்த்து பார்ப்பனர்கள் தோற்று போயிட்டாங்க. இப்படி இவரை விளம்பரப்படுத்தினானுங்க. ஆனால் இவர் என்ன களத்தை கண்டாருன்னா, இன்னைக்கு அதே அண்ணாமலை ஆதாரத்தை நான் நான் கொடுக்குற ஆதாரத்தைன்னு சொன்னான். அண்ணாமலை என்ற கேடு கட்டவன் நான் கொடுக்கிறேன்னு சொன்னான். ஆனால் இன்னை வரைக்கும் கொடுக்கல. இன்னைக்கு அதே அண்ணாமலை பேட்டி என்னடான்னு கேட்டாக்கா, கொஞ்சம் அதிகமாக தான் பேசிட்டாரோ பேச்சில் வந்து கொஞ்சம் அசிங்கத்தனமான அளவில் போயிடுச்சு. எல்லாம் நீங்கள் கற்று தந்த வித்தைகளை தாண்டா அவனோட பேச்சு திறமையில காட்டினா. வாயை வாடகை விட்டு குத்தகைக்கு எடுத்துக்கொண்டவர்கள் தானே நீங்கள் அவனை அவனை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டு அவை இயல்பாக வாழைய வாடகை விட்ட பைய வச்சு நீங்கள் பார்த்தீங்க, மக்களிடம் தோத்தீங்க. இன்னைக்கு எழ முடியாத அளவுக்கு அழுத்தி வச்சிருக்காங்க. இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருப்பது தந்தை பெரியார் என்கின்ற ஒரு மனிதநேய பற்றாளர். அவர் அதுதான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்வதெல்லாம் தந்தை பெரியார் மனிதநேய பற்றாளர், அவ்வளவுதான். அவர் வந்து நான் தமிழனா பிறந்துட்டேன் அப்படின்னு அப்படி சும்மா அப்படி நிற்க மாட்டார். நான் ஒரு பணக்காரனுக்கு பிறந்தேன் அப்படின்னு நிற்க மாட்டார். நான் பெரிய பதவியில் இருக்கிறேன் அது இப்படி நிற்க மாட்டார். நான் இந்த காரியத்தை செய்து எனக்கு அப்படியே ஒரு மகிழ்ச்சி பொங்குது அதுக்கெல்லாம் அவர் நிற்க மாட்டார். எல்லாத்தையும் தூக்கி போட்டு தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருப்பது தான் தந்தை பெரியார். அப்படி பணியாற்றி கொண்டிருந்த அந்த மனிதன் தன்னுடைய தொண்ணூற்றி ஐந்தாவது வயதுங்க, தொண்ணூத்தைந்து வயது, அந்த வயதுல தன்னுடைய சிறுநீரக கோளாறு நேரடியாக அவருக்கு சிறுநீரகத்தை வெளியேற்ற முடியாது. ஒரு பைபாஸ் வேறு வழியில் ஒன்று எடுத்து அந்த பைப்பு வழியாக ஒன்றுக்கு வந்து அதை ஒரு பக்கெட்டில் பிடிச்சி ஊற்றி தான் வாழணும். அப்பேற்பட்ட முதிர்ந்த வயது வரையிலும் சமுதாயத்துக்கு பணி செய்தவர். அப்படி பணி செய்கிற காலத்தில் அவரே சொல்கிறாரு, ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்றேன், ரெண்டு இட்லி சாப்பிட்றேன், இதை ஒருத்தன் உழைச்சிருப்பான், அந்த உழைப்பை நான் எடுத்து சாப்பிட்டுன்னுக்கிறேன். அப்படி சாப்பிட்ட நான் இந்த மக்களுக்கு நான் எதுவும் செய்யலைனா செய்யறேனா செய்யறேனா கேள்வியை எழுப்பி எழுப்பி அந்த ரெண்டு வாழைப்பழம் ஒரு இட்லி இதை சாப்பிட்டதுக்கு நான் உழைத்து கொண்டே இருக்கணும் கடைசி வரைக்கும் உழைச்ச அந்த மனிதனை நீ அவதூறு பரப்புனீங்க. அவருடைய பிடிக்காத செயல் எவ்வளவோ உங்க மனதுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்கு எதிர் கேள்வியை கேட்டு அதுக்குடைய பதிலை பெற்று இல்லை தான் உழைத்து அதை சரி செய்யணும். ஆனால் ஒரு அவதூறு, பெரியார் மீது அவதூறை பரப்புறதுன்றது அது வந்து பார்ப்பனர்களுடைய செயல்பாட்டுக்குள்ள போகட்டும். நீ ஏண்டா வந்த, நீ எதுக்கு வந்த, நீ எதுக்கு குறுக்கு முறுக்கு, நீ எதுக்கு ஓடின? இந்திய துணைக்கண்டத்தின் ஏனைய பகுதியில் எங்கும் இல்லாதது ஆரியர் திராவிடர் என்ற ஒரு போர் நிலையை காட்டியது தமிழ்நாடு ஒன்றுதான். எத்தனை தலைவர்கள் வடநாட்டில் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய செயல்பாட்டின் லாபத்தில் உழைப்பின் பயனில் அங்கு இருக்கிற மக்கள் ஒரு பார்ப்பனர் எதிர்ப்பை முன்னிறுத்தி வைத்திருக்கிறார்களே, ஆனால் ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு ஒரு புரட்சி வீரனாக எடுத்து காட்டப்பட்டு அப்படியே நான் சமுதாய ஊழலை ஒழிச்சு வந்து வந்து கெஜ்ரிவால் ஒரு பார்ப்பனர், எத்தனை பார்ப்பனர்கள் அங்கே உச்சத்தில் இருக்காங்க தெரியுங்களா? பார்ப்பனர்களை நம்பித்தான் போக வேண்டியதாகுது. ஆனால் தமிழ்நாடு பார்ப்பனரே வராத அளவுக்கு ஒரு வைத்திருக்கிறோம். அந்த இடத்துல சொல்றான், இருக்கிறதுலே வன்கொடுமை எது தெரியுமா? பார்ப்பான்னு சொல்லிட்டு நம்மளை எதிர்த்தது தான். என்னடா அவன் நம்மளை என்னடா சொல்லி வச்சிருந்தான்? சட்டத்துக்குள்ள சூத்திரன்றதை பதுக்கி வச்சிருக்கான். சட்டத்துக்குள்ள சூத்திரன்றதை பதுக்கி வச்சிருக்கான். கேட்டா அது எங்கெங்க இருக்குது, யாருங்க பேசுறா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்க தாங்க அப்படிலாம் பேசி நிற்கிறீங்க. அந்த எந்த பாப்பானும் அப்படிலாம் கிடையாது. அந்த சட்டத்துக்குள்ள இருக்கிறது தன்னுடைய மன ஓட்டத்தில் அவன் வைத்துக்கொண்டே தான் இருக்கான். இன்னைக்கும் தனக்குள்ள எப்படிப்பட்ட முற்போக்காளனானாலும், எப்படி பணம் பதவியை பெற்றாலும், உலக அறிவை பெற்றாலும், அனைவரிடமும் பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றாலும், தான் பிறந்தது பார்ப்பான், தாம் பிராமணன் தனக்குள் அப்படின்னும் போது மற்றவர்கள் எல்லோரையும் நீ யாராக பார்க்கிறாய் என்றால் கீழானவர்களாக பார்க்கிறாய் என்பதுதான் பெரியாரின் கூற்று. அதுதான் உண்மை, அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை சந்திப்பது தான் ஆரிய திராவிட போர் என்கிறது. நீ என்னடான்னா ஒரே வழியில் அடிச்சு தள்ளிட்டே எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான். இவரு
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
பாரு அந்த வீடியோவை, தெரியும் அதோட யோக்கியதை உனக்கு, போட்டு பாரு. அந்த அவன் பாப்பான் ஒருத்தன் பேசுகிற வீடியோ ஒரு நாள் நம்ம உதாரணம் காட்டுறோம், நடைமுறையாக வந்துட்டு அதான் எப்பேற்பட்ட பாப்பானோ அதான் சிந்தனை.
இந்த கேரக்டரிஸ்டிக் பை பர்த்னு சொன்னா இந்த காலத்துல பை பர்த்ன்றது எத்தையுமே சொல்லக்கூடாது, மனுஷன்ல எல்லாரும் சமம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறா. இல்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது அப்படின்னு சொன்னா அதை ஒப்புக்கொள்ள முடியாது. சாஸ்திரம் அதை அங்கீகரிக்கல. ஒவ்வொரு குலத்திற்கு ஓரொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் உண்டு அப்படின்றத சாஸ்திரம் வேதம் சொல்லுகிறது.
அவர் அந்த இடத்த பெரியார்கிட்ட எவனும் தட்டி பறிக்க முடியல. தமிழ்நாடு விட்டு கொடுக்காது. இங்க கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது உன்னை, உன்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இனி மாறினால்தான் உனக்கு வாழ்க்கை. இனி வருவதற்கு ஒரு பாடமாகவே சீமானுடைய டைட்டில் வரும், வருகிறவர்களுக்கே பாடமாக வரும். இன்னைக்கு யார் வந்தாலும் சரி, அடுத்து நீங்க சி பெரியாரை வந்து கேள்வி கேளுங்கள், பதில் தருகிறோம். தர முடியாவிட்டால் திருத்திக் கொள்ளத்தான் முற்படுவோமே தவிர யாருக்கும் அடிமையாக வாழ்வது கிடையாது. இது சுயமரியாதை இயக்கம் என்றால் சுய சிந்தனை இயக்கம், ரெண்டும் சேர்ந்ததுதான். நாங்கள் என்றும் போராடுவது ஆரிய திராவிட போரை நடத்தி நாம் வெற்றி காண வேண்டும். காலத்திற்கும் பார்ப்பான் என்ற சொல் ஒழிக்கப்பட வேண்டும். அந்த சொல்லுக்கு பின்னணி தான் அவர்களுடைய கூற்றுகள் அமைந்திருக்கிறது. சனாதன தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும் என குறுக்கு சால் ஓட்டுவதெல்லாம் பார்ப்பனர்கள் மேலோங்கி நிற்பதற்குத்தான். நன்றி, வணக்கம்.